உண்மையான தமிழர் சமயம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு சைவம் அப்படின்னு சொன்னாங்க. சில சாரார் வந்து அது சமணம்னு சொல்லிட்டு இருக்காங்க, சில சாரார் இப்போ ஆசீவகம்னு சொல்றாங்க.
எப்படி தமிழ் மொழி வந்து உலகத்தில் தொன்மையானதாக இருக்குதோ அதே மாதிரி இந்த தமிழருடைய ஆன்மீகமும் வந்து உலகத்தில் தொன்மையானது. இயற்கை வந்து ஃபிட்டஸ்ட் சர்வைவல், யார் வந்து ஃபிட்டாக அவங்கள மட்டும்தான் அது வந்து வச்சு வச்சுருக்கோம். நம்ம ஆன் அதே மாதிரி ஆன்மீகமும் வந்து ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு வகையான ஆன்மீகம் இருக்குது. இப்போ எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா கோயிலுக்கு ஏதாவது ஒரு நாற்பது ஐம்பது விழாக்கள் நடத்துறது, அந்த விழாக்களுக்கு கூட்டம் சேர்க்கறது, அந்த கூட்டத்தில் வருமானம் பார்க்குறது. யார் இயற்கையில் இருக்கக்கூடிய முக்கியமாக ஒம்பது கோள் இருக்குது. இப்போ வந்து இயேசுநாதரும் நபிகள் நாயகெல்லாம் வந்து சர்வீஸ் ஓரியன்டாக பண்ணியிருக்காங்க. புத்தரும் மகாவீரரும் சர்வீஸ் ஓரியன்டாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தான் சைவம் வைணமும் என்ன பண்ணுதுனாக்கா ஆசிவகத்துலேருந்து வெளியில் வராங்க அவங்க.
இறை உணர்வும் இறைத்தலம் கொண்ட மெய்யன்பர்களே வணக்கம். என்ன நண்பர்களே, நல்லா இருக்கீங்களா? நிச்சயம் நல்லா இருப்பீங்க, நல்லதே நடக்கும். இன்னைக்கு ஒரு முக்கியமான காணொலி பார்க்க போறேங்க. நம்மளோட இருக்கிறது பிரபல திரைப்பட இயக்குனரும் தயாரிப்பாளருமான v.sekar ஐயா. இவரை பத்தி ஏற்கனவே நிறைய பேர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, இவரோட படங்களை பார்த்துருப்பீங்க. குறிப்பா குடும்பங்கள் கொண்டாடும் குடும்ப படங்களை ஐயா இயக்கியிருக்காங்க. புரட்சிகரமான கம்யூனிச கருத்துக்களையும் சித்தாந்தங்களையும் ஐயா சொல்லியிருக்காங்க. தமிழ் தேசிய பார்வையோட இவரோட திரைப்படங்களை தொடர்ந்து கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. ஒன்னா இருக்க கத்துக்கணும், விரலுக்கேற்ற இயக்கம், கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை அப்படின்னு பல திரைப்படங்கள் எடுத்திருக்காங்க. முழுக்க இப்போ வந்து சினிமாவோட சேர்ந்து தமிழ் தேசிய செயற்பாடுகளை ஐயா முன்னெடுத்துட்டு இருக்காங்க. நம்ம ஆன்மீக சேனல்ல இறைமை டிவியில முழுக்க தமிழ் தேசியம், தமிழர் ஆன்மீகம், தமிழர் மெய்யியலை பத்தி ஐயா வந்து சில கருத்துக்களை கூற முன் வந்திருக்காங்க. ஐயாவுக்கு நன்றி, வணக்கம். ஐயா, முழுக்க இப்போ வந்து தமிழர் ஆன்மீகம் எங்க பார்த்தாலும் தமிழர் ஆன்மீகம் பரவி போயிட்டு இருக்கு. தமிழர் ஆன்மீகம் அல்லாத உலகம் முழுக்க தமிழர் ஆன்மீகத்தை செயல்படுத்திட்டு வராங்க. குறிப்பா வந்து முருக வழிபாடு, ஆனா தமிழ் வழிபாடு இல்லை, அது ஒரு திராவிடம், அது இந்து வழிபாடு அப்படின்னு பல பேர்கள் குறிப்பிட்டு பண்ண பண்றாங்க. நம்ம தமிழர் ஆன்மீகம் எப்படி ஆரம்பிச்சதுங்கய்யா?
தமிழருடைய இறைமையை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு ஆர்வருக்கு எனக்கும் அதில் உடன்பாடு தான்.
ஆர்வம் இருக்குங்க.
பொதுவாக நான் ஒரு பொது உடைமைவாதியாக எல்லாருக்கும் தெரியும். இருபது வயசுலேருந்தே பொது உடைமை இயக்கத்தில் இருந்தாலும் எல்லா கோயிலுக்கும் போவேன். அப்போ பொது உடைமை தலைவர்களே கேட்பேன், நீங்கள் கம்யூனிஸ்ட்டு தோழரே நல்லக்கண்ண ஐயா, தாப்பா, சங்கரையா போன்ற பெரிய தலைவர்களோட போடுறேன், நீ கோயிலுக்கெல்லாம் போகிறீங்களே அப்படின்னு, அதனால என்ன தப்பு அப்படின்னு. நம்ம கருத்துக்கு அதெல்லாம் நம்ம கருத்து என்னங்க, உழைப்பு உழைப்பு போற்றுவது, பகுத்தறிவு போற்றுவது தான் நம்முடைய பொது உடைமை கருத்து அப்படின்னு. ஏன் ஆன்மீகத்திலேயே பகுத்தறிவு கருத்துக்களும் உழைப்பெல்லாம் நிறைய சொல்லியிருக்கு. என்ன சொல்கிறீங்க? எல்லா கடவுளுமே போராளிகளாக தான் இருந்திருக்காங்க. போராளியாக இருந்து உழைச்சதுனால தான் அவங்களுக்கு அந்த பேருக்கு. இன்றைக்கு வந்து கண்ணு முன்னாடி போராடின கார்ல் மார்க்ஸ், லெனின், மாசத்திங்க, மகாத்மா காந்தி, பெரியார், அண்ணா எல்லாருக்கும் சமாதி வச்சு கும்பிட்றாங்கல்ல.
ஏன் நம்ம சொந்த அப்பா அம்மாவுக்கே சமாதி வச்சு கும்பிட்றோம்ல. அப்போ நமக்கு ரொம்ப முன்னாடி வந்து நமக்காக பாடுபட்டவங்களுக்கு மக்கள் நன்றி செலுத்துகிறாங்க. அந்த நன்றியை செலுத்துறது எப்படி செலுத்த முடியும்? ஒரு வழிபாட்டு மூலியமாக தான் செலுத்த முடியும். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் சிவன், முருகன், திருமால், பிரம்மா, அம்மன் எல்லாமே நான் என்ன நினைக்கிறேன், நம்ம முன்னோர்கள். அது கோயில்னு தானே வச்சுருக்கிறாங்க. கோணம் யார்? நமக்கு வழிகாட்டியாக இருந்த அரசர்கள். அரசர்களுடைய இல்லம் அது, வழிபாட்டு இல்லம் கோயில். இது ஏன் நீங்கள் அப்படி நினைக்கிறீங்க அப்படின்னு நல்லகண்ண ஐயா சொன்னார். நீ என்ன வித்தியாசமாக திங்க் பண்ணுறீங்க அப்படின்னாரு. நம்ம மக்களுக்கு வழிகாட்ட வேண்டியவங்க வந்து அறிஞர்கள். குழந்தை படிக்குது, ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த புத்தகத்தை அப்படியே படிச்சிட முடியாது, தெரிஞ்சுக்க முடியாது. ஒரு ஆசிரியர் தான் அதை சொல்லி அதை விளக்கணும். எது வரைக்கும்? ஹைஸ்கூல் வரைக்கும், அப்புறம் ஒரு காலேஜ் வரைக்கும், அதுக்கப்புறம் பிஹெச்டிலாம் படிக்கும்போது தானாகவே புரிஞ்சுக்கிறாங்க. அந்த மாதிரி ஆன்மீகத்து விஷயத்தில் கூட பார்த்தீங்கன்னா சில சந்தேகங்கள் எழும்போது முதல்ல அவங்க அப்படியே பக்தியாக வந்தால் போ, ஓகே போங்க சாமியை கும்பிடுங்க நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறது தப்பு இல்லை. அப்புறம் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு ஏன் சாமி கும்பிட்றோம், எது கும்பிடணும், எப்படி கும்பிட்டா நமக்கு பலன் கிடைக்கும், இதெல்லாம் புரிய வைக்கணும். அந்த காலத்தில் கோயிலுங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா, மிகப்பெரிய சித்தர்களும் சான்றோர்களும் வந்து என்ன பண்ணோம், கதா காலட்சேபம் நடத்துவாங்க. நடத்தும்போது புரிய வைப்பு. உதாரணத்துக்கு குன்றக்குடி அடிகளார், கிருபானந்த வாரியார்லாம் வருவாங்க. வரும்போது என்ன பண்ணோம், புராணங்களை சொல்லி கடவுளுக்கு கூட சோதனைலாம் வந்திருக்கு இல்லையா, சிவன் கூட வந்து அசுரனுக்கு பயந்துக்கிட்டு போய் ஒளிஞ்சிருக்கிறாரு, திருமால் கூட சில நேரங்களில் வந்து அசுரர்களுக்கு போய் போய் ஒளிஞ்சிருக்கிறாரு, முருகன் கூட கோவிச்சுக்கிட்டு போய் குடும்பத்திலேருந்து தனித்தனியாக இருந்திருக்காரு. நல்லதும் கெட்டதும் கடவுளுக்கும் உரியதுதான், தெய்வத்துக்கும் உரியதுதான், இது மனிதனுக்கும் உரியதுதான் அப்படின்னு விளக்கி சொல்லி வாழ்வியலோடு சம்மந்தப்பட்டவங்க தான் யார், தெய்வங்கள்லாம். அதை ஒரு தனிச்செல்லாம் நீ பார்க்க வேணான்னு சொல்லி ரொம்ப அழகாக விளக்கம் கொடுப்பாங்க. இப்போ அதெல்லாம் நின்று போச்சு. கோயில்களில் என்னென்னா க தெய்வங்களை பற்றிய விளக்கமும் இறை தன்மையை பற்றி சொல்லக்கூடிய பெரியோர்களும் அதிகமாக இல்லை. இப்போ எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, கோயிலுக்கு ஏதாவது ஒரு நாற்பது ஐம்பது விழாக்கள் நடத்துறது, அந்த விழாக்களுக்கு கூட்டம் சேர்க்கறது, அந்த கூட்டத்தில் வருமானம் பார்க்குறது. யார் உண்டியல் நிரம்பணும், இல்லைன்னா உட்காந்துட்டு அந்த இது பண்ணுறவங்க அதை பண்ணணும், அவ்வளோதானே ஒழிய இது கிட்டத்தட்ட ரெண்டும் ஒன்று தானே. ஆடு மாடுகளை பட்டியலை கொண்டு போய் சாத்தி மறுபடியும் திறந்து விடுற மாதிரி தான். நிச்சயமாக கோழிகள் இந்த கோயில்கள் வந்து மக்களை சிந்திக்க வைக்கிற வழிகாட்டுற இடமா இருக்கணும்.
அந்த காலகட்டத்தில் கோயில்கள்லாம் சமூக கூடங்களாக தான் இருந்தது, விழாக்கள் எடுக்கிறது.
இப்போ அந்த காலத்தில் பள்ளிக்கூடம் எங்கே இருந்தது? பள்ளிக்கூடம்னா சமணர்கள் எப்படி வச்சுருந்தாங்கன்னா, சாப்பாடு போடுறதுக்கு மடப்பள்ளின்னு பேர், கல்வி சொல்லிக் கொடுக்குற இடம் கல்வி பள்ளின்னு பேர், மருத்துவம் வந்து மருத்துவ பள்ளின்னு பேர். மருத்துவத்தை அந்த காலத்தில் வந்து சமண துறவிகள்லாம் தன்னை நாடி வரவங்களுக்கு மூணு பள்ளிக்கூடம் வச்சுருந்தாங்க. ஒன்று மருத்துவம் சொல்லி உதவி, ஒன்று வந்து கல்வி உதவி, இன்னொன்று சாப்பாடு. இது மூணு தான் ஒரு மாதிரி மனிதனுக்கு உணவு, கல்வி, மருத்துவம். அதனால தான் பள்ளிக்கூடம்னே பேர் வந்தது நம்மளுடைய இது பள்ளிக்கூடத்துங்களுக்கு. பள்ளிக்கூடத்துங்களுக்கு எப்படி பள்ளிக்கூடம்ன்ற பேர், இந்த பள்ளிக்கூடம் ப பள்ளிக்கூடம்ன்ற பேரை யார் கண்டுபிடிச்சா? சமண ஆன்மீகவாதிகள் தான் அதை வந்து அதை முதல்ல பயன்படுத்தினாங்க. ஆக்சுவலாக அவங்க வந்து ஆசிவகத்திலே இருக்குது அந்த பள்ளிக்கூடம்ன்ற பேரே இருக்குது. அந்த காலத்தில் ஆசிவகத்தில் தான் வந்தது.
ஆசிவகம்ன்றது சமணர்களுக்கானதா?
ஆசிவகம் வந்து அது தமிழர்களுக்கான ஒரு தொன்மையான ஒரு விஷயம். அதனுடைய கூறுகளை கொஞ்சம் சமணர்கள் அதிகமாக எடுத்து
உண்மையான தமிழர் சமயம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு சைவம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா சில சாரார் வந்து அது சமணம்னு சொல்லிட்டு இருக்காங்க, சில சாரார் இப்போ ஆசீவகம்னு சொல்றாங்க. இப்போ தமிழர் சமயம் எதுங்க உண்மையான சமயம்?
அது என்னென்னா, எப்படி வந்து உலகத்தில் வந்து ஐந்து கண்டங்கள் இருக்குது. ஒவ்வொரு கண்டத்துக்கும் ஒரு தனித்தன்மை இருக்குது. ஆசியா கண்டம், அமெரிக்கா கண்டம், ஆப்பிரிக்கா கண்டம், இந்த மாதிரி பல ஐரோப்பா கண்டம் இருக்க மாதிரி அந்தந்த மக்களுக்கும் ஒரு வாழ்க்கை முறைகள் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்தன்மை இருக்குது. யாரையும் வந்து உயர்வு தாழ்வுலாம் சொல்ல முடியாது. ஜப்பானில் இருக்கிறவங்க குள்ளமாக இருப்பாங்க, ஆனால் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. ஆப்பிரிக்காவில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த கல்வி புறநாகரிகம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் இயற்கையை எதிர்த்து நிற்கிற அந்த ஆற்றல் அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. இயற்கையோடு வாழ்ந்ததுனால எதிர்ப்பு தன்மை, நோய் நொடிகள்லாம் அதிகமாக அவங்கள தாக்காது, இப்படியெல்லாம் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சிறப்பு. அந்த மாதிரி வந்து இயற்கை வந்து ஃபிட்டஸ்ட் சர்வைவல், யார் வந்து ஃபிட்டாக அவங்கள மட்டும்தான் அது வந்து வச்சு வச்சுருக்கோம். நம்ம ஆன் அதே மாதிரி ஆன்மீகமும் வந்து ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு வகையான ஆன்மீகம் இருக்குது. ஆனால் எப்படி இருந்தாலும் ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ஆன்மீகம் இருந்தால் கூட தமிழர்களுடைய ஆன்மீகம் தான் கொஞ்சம் தொன்மையானதுன்னு வரலாற்று அறிஞர்கள் எல்லாமே ஒத்துக்கிறாங்க. பல பேர் இந்திய ஆன்மீகம்னா எதுன்னு கேட்டால் சைவம், வைணவம் அப்படின்வாங்க. அப்புறம் புத்தம், சமணம்னு சொல்லுவாங்க. அப்புறம் வெளிநாட்டில் போனால் பழைய வந்து இவங்க அவங்க வேணால் யூதர்களுடைய மதம், யூத மதம், அப்புறம் அதுலேருந்து வந்தக்கூடிய கிறிஸ்டின்னு, முஸ்லீம்னு சொல்லுவாங்க. பட் எப்படி பார்த்தாலும் ஒட்டுமொத்த மதங்களில் வந்து சமயங்களில் தொன்மையானது எதுன்னு ஆராய்ச்சி பண்ண போகும்போது இப்போ சமீபத்தில் நெடுஞ்செழியனார்னு ஒருத்தர் மிகப்பெரிய ஒரு அறிஞர், அவருடைய ஆராய்ச்சி நூல் ரொம்ப முக்கியம். நமக்கு எனக்கு கூட ரொம்ப நண்பர் தான் அவர். வாழ்நாள் பூரா அவர் எழுது அது ஒன்று தான் ஆராய்ச்சி பண்ணார். ஆசிவகம்ன்ற ஆசிவகம்ன்ற இதுதான் வந்து உலகத்தில் தொன்மையானதாக இருக்குது. எப்படி தமிழ் மொழி வந்து உலகத்தில் தொன்மையானதாக இருக்குதோ அதே மாதிரி இந்த தமிழருடைய ஆன்மீகமும் வந்து உலகத்தில் தொன்மையாக இருக்குது. எல்லா ஆன்மீகத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. இப்போ வந்து இயேசுநாதரும் நபிகள் நாயகம்லாம் வந்து சர்வீஸ் ஓரியன்டாக பண்ணியிருக்காங்க. புத்தரும் மகாவீரரும் சர்வீஸ் ஓரியன்டாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தான் சைவம் வைணமும் என்ன பண்ணுதுனாக்கா ஆசிவகத்துலேருந்து வெளியில் வராங்க அவங்க. இந்த ஆசிவகத்துக்கு மற்றதுக்கு என்ன வித்தியாசம் இருக்குன்னாக்கா, ஆசிவகம் வந்து இயற்கையை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு மதம். இயற்கையை தான் முன்னிறுத்துது. இயற்கையில் இருக்கக்கூடிய முக்கியமாக ஒம்பது கோள் இருக்குது, ஒம்பது கிரகம் இருக்குது. அதில் ஏழு கிரகங்களுக்கு உருவம் இருக்குது, ஒரு ரெண்டு கிரகங்களுக்கு உருவம் இல்லாத கிரகம் சாயா கிரகம்னு சொல்கிறது அவங்கள்ட்ட ராகு கேதுக்கு.
ராகு கேது.
இந்த ஏழு கிரகங்களும் வந்து வெளிப்படையாக பக்கத்திலே இருக்குது. அதனால் இந்த ஏழு கிரகங்களை வழிபடணும்னு சொல்லி நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறான் அந்த காலத்தில், இந்த ஏழு கிரகங்களுக்கும் ஏழு உருவம், ஏழு வண்ணம், ஏழு கலர் இருக்குல்ல. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு கலர் இருக்குது. செவ்வாயினா ஒரு கலரு, புதனுக்கு ஒரு கலரு, சூரியனுக்கு ஒரு கலர், ஒவ்வொரு கிரகத்துக்கு ஒரு கலர் இருக்கிறதுனால ஏழு வண்ணங்களில் ஆனால் சாமியை கும்பிட ஆரம்பித்தாங்க. நீங்கள் முனீஸ்வரன் இருப்பாங்க, ஏழு முனி கோயில் இருக்கும். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அந்த ஏழு முனி கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றுக்கும் ஒரு கலர் அடிச்சிருப்பான். ஏழு பேர் ஏழு வண்ணத்தில் இருப்பாங்க.
ம்
அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா வண்ண கோட்பாடுன்றது அதான்.
ம்
ஒவ்வொரு வண்ணம் எண்ணமாக மாறுகிறது இல்லையா?
ஆ அது ஆன்மீக இதில் வந்து ஏழு சக்கரங்கள் சொல்றாங்க, ஏழு நிலைகள் சொல்றாங்க.
எண்ணம் தான் வண்ணம். ஆமாம்,
அது ஏழு நிற கோட்பாடு இதுல இருந்து தான் வருதுங்க.
ஏழு நிற கோட்பாடுகள், ஒவ்வொரு நிறத்துக்கும் ஒரு தன்மை உண்டு.
ம்
செவ்வாய்னா அது வந்து ஒரு சிவப்பாக இருக்கும், அதனால உக்ரம் கிடைக்குது. ஒரு
பக்கத்துல சைவ கோயிலையும் ஏழு நவகிரகங்கள் வச்சிருக்காங்கல்ல.
அது அது அப்புறம் அது வளர்ச்சி. அது இந்த ஏழு கிரக வழிபாடு தான் வந்து ஆன்மீக இதில் ஆன்மீகத்தில் இருந்திருக்கு, அதாவது ஆசிவாகத்தில் இருந்திருக்கு.
ம்
இது தமிழர்கள் வந்து பரவலாக அதை வந்து கொண்டாடிக்கிட்டு இருந்திருக்காங்க. இது ஒரு பகுத்தறிவு சார்ந்த ஒரு ஆன்மீக நெறி. அதுக்கப்புறம் வளர்ச்சி போக்கில் உலகத்தில் என்ன ஒன்று உருவாகுதுன்னா, மனித வழிபாடு, தெய்வ வழிபாடு அதிகமாக வளருது. கிரகங்களை வழிபடுறது வந்து asivagam முக்கியத்துவம் கொடுக்குது. மனித வழிபாடு, மனிதன் வந்து சமுதாயம் வளர ஆரம்பிச்சது, தலைவன்லாம் நிறைய வராங்க. அப்போ தலைவருக்கு வழிபடணும் இல்லையா? அப்போ தெய்வ வழிபாடு அதிகமாக வருது. வரும்பொழுது இயற்கை வழிபாட்டிலேருந்து அவன் என்ன பண்ணுறான், கொஞ்சம் மாறி தெய்வத்தை வழங்க ஆரம்பிக்கிறான். அப்போ தெய்வத்தை வழங்கும்போது தெய்வங்களுக்கு கோயில் கீழ் அதெல்லாம் கட்டி கும்பிட ஆரம்பிக்கிறான். அப்போ தெய்வ வழிபாடு வரும்பொழுது தெய்வ வழிபாட்டுக்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு லெவலுக்கு மேலே இயற்கை வழிபாடு அப்படியே விட்டுட்டு தெய்வ வழிபாடுக்கு போயிடுறாங்க.
அது அறுபத்துக்கு உருவம் கொடுக்குறாங்க.
அது அருவத்துக்கு உருவம் கொடுத்தா தப்பு இல்லை, அருவத்தையே மறந்துடுறது, இயற்கையே மறக்கிற தன்மை வந்துடுது. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர்கிட்ட போய், ஐயா நீங்கள் இல்லைன்னா இந்த உலகத்தில் நாங்களாம் வாழ முடியாதியான்னு ஒருத்தர் சொல்கிறான். உடனே அவர் என்ன சொல்லணும், ஐயோ நான் முக்கியம்தான்யா, நான் உனக்கு அரசன்தான், ஆனால் சூரியன் சந்திரன் இதெல்லாம் இல்லைன்னா நாம் யாருமே வாழ முடியாதியா, அதை கும்பிடுங்க, அதையும் வழிபடுங்க, அதை வணங்குங்க, என்ன வந்து வழிபடுங்க அப்படின்னு சொல்லணும். அவன் அவனுக்கு என்ன நினைக்கிறான், ஓ நம்மளை வந்து எல்லாரும் கும்பிடுறாங்க, ஒருவேளை சூரிய சந்திரன் எல்லாத்துமே நமக்கு நாம் இல்லைன்னா சூரியன் சந்திரனே இல்லை, இயற்கையே இல்லைன்ற அளவுக்கு அவனுக்கு ஒரு மம்மதம் வந்துடுது, அறியாமை. இவங்களும் வந்து இது என்ன ஆகுதுனாக்கா, ஒரு தலைவரை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு பியூன் ஒருத்தன் இருப்பான். பியூன் வந்து என்ன பண்ணுவான்னா, அதுக்கு முன்னெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா முறையாக, ஐயா உள்ள இருக்கார், பத்து மணிக்கு வந்துடுவார், போய் பாருங்கள், உங்களுக்கு எல்லாம் நல்லது நடக்கும்னு சொல்லி அவன் கலெக்டரையோ எம்எல்ஏவோ வழிகாட்டணும். ஒரு லெவலுக்கு மேலே பியூன் என்ன பண்ணுறான்னாக்கா, நீ என்கிட்ட கொடுங்க நான் பார்த்துக்கிறேன், அப்படின்னு. நான் இப்போ இவங்க தலைவரே பார்க்கறதில்ல, பியூனு கையிலேயே நூறு அஞ்சு ரூபா சேர்த்து கொடுத்து காசு காரியத்தை முடிக்கிற மாதிரி ஆகிடுது. சில நேரங்கள் அவன் ஏகப்பட்ட பேர்கிட்ட வாங்கிட்டு காரியத்தை முடிக்காமல் வேறு இடத்துக்கு மாற்றிட்டு போயிடுவான். இந்த மாதிரி தான் எப்பயுமே வந்து மற்ற பார்த்தோன்னா ஒரு மனிதர்கள் வந்து இல்லையா இயற்கையை வழிபடணும். அதுக்கப்புறம் தெய்வ வணக்கம். தெய்வன்றது மனிதன்லேயே மனிதர்களுக்கு வழிகாட்டுற ஒருத்தன் தான் தெய்வம். அரசனாகட்டும், சில குரு குரு சிறு தெய்வம். நம்ம வீட்டுங்களில் குடும்பத்திலே வந்து ஒருத்தர் வந்து கல்யாணம் காட்சியெல்லாம் பண்ணிக்காமல் நமக்கு வழிகாட்டுவாங்க, ஒரு தெய்வம் மாதிரி அப்படின்னுவான். அது வந்து குலதெய்வம். ஊர் தெய்வம்னு ஒன்று இருக்குது. அந்த ஊர்லேயே ஒருத்தன் என்ன பண்ணுவானாக்கா தான் சொத்து சோகத்தெல்லாம் இது பண்ணி கிணறு வெட்டி குளம் வெட்டி அந்த ஊருக்கு வழிகாட்டுவான். அதனால் ஊர் தெய்வம் மாதிரிங்க எங்கள் ஊர் கா ஊர்காவல் சார் அப்படின்வான். அதே மாதிரி நாட்டுக்கு தெய்வம், அவங்க தான் பெரிய தெய்வம். யார்? சிவன், முருகன், திருமால், இதெல்லாம் வந்து பெரிய தெய்வம். இது தெய்வங்கள் வந்து நமக்கு வழிகாட்டக்கூடியவர்கள். அப்போ தனி மனிதன் தெய்வம். இது தாண்டி தெய்வ நிலையை தாண்டி போகிறது யாருன்னா கடவுள் நிலை. கடவுள் நிலைன்றது என்னன்னாக்கா மனிதன் ஊர் உலகத்திலிருந்து அப்படியே பிரிஞ்சு வாழ்ந்தாச்சு. ஊரில் இருந்துன்னு வச்சுக்கோ ஆசை வரும். வயசான காலத்தில் சுகர் சாப்பிட வேண்டியது இருக்கும், இனிப்பு சாப்பிட வேண்டியது இருக்கும், குடும்பத்தில் பசங்களுக்கெல்லாம் சண்டை வரும், இவங்களுக்கு சார்பாக இருக்க வேண்டியது இருக்கும், அவங்களுக்கு சார்பாக இருக்க வேண்டியிருக்கும், ஆசா பாசங்கள்லாம் வரும். அதனால் எல்லாருக்கும் எல்லாரும் பண்ணியாச்சு அப்படின்னு போய் ஊருக்கு வெளியில் போய் ஒரு குறிப்பிட்ட எல்லையில் ஒரு காட்டில் மரத்துங்கடை அரச மரமோ அலமரமோ எங்கேயோ ஒரு எல்லையில் ஒரு பகுதியில் அந்த தவம் இருப்பாங்க, ஆசையெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்காக. இதுதான் ஆசீர்வாதத்தில் காட்டப்பட்ட வழி. அவங்க எப்போ என்ன பண்ணாங்கன்னா நம்ம மக்களாக விரும்புகிறாங்களே அப்போ போய் தான் மக்களுக்கு என்ன பண்ண அடிச்சுக்குவாங்கல்ல, தகராறு வரும், பஞ்சாயத்தில் ஏதாவது பிரச்சனை வரும், ஜாதி சண்டை வரும், எல்லாம் வரும்ல. அப்போ போய் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பெரியவங்களாம் இருக்காங்களாங்க, ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் துறவு பூண்டுருக்காங்களே, அவங்கள போய் வாங்கன்னு சொல்லுவாங்க. கூடணும்ல, அவங்க என்ன சொல்லுவாங்க, நான் வரேன், நாங்கள் வந்து அங்கே இருந்துன்னு வச்சுக்கேன், நாங்களும் ஏதாவது ஒரு கட்சியில் சேர்ந்துருவோம், உங்கள் கூட நான் சண்டை போட வேண்டியது இருக்கும், அதனால் வந்து உங்களுக்கு அட்வைஸ் கொடுத்துட்டு நாங்கள் வந்துடுவோம் அப்படின்வாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக வாங்கன்னு கூப்பிடுவாங்க. இதுக்கு தான் என்ன சொல்கிறதுன்னா தெய்வத்தை கோருதல். இவங்க வந்து மேலத்தாளங்கள்லாம் எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு ஏதாவது சில சாப்பிட்ற பழங்கள்லாம் எடுத்துக்கிட்டு நல்லா ஜே ஜேன்னு போய் அவங்கள போய் கோரி அழைப்பாங்க. சரி, இவங்க கூப்பிட்றாங்க, ஊர்காரங்களாம் ஒன்றா சேர்ந்து கூப்பிட்றாங்க, எல்லா ஜாதிக்காரும் சேர்ந்து ஒன்றாவே கூப்பிட்றாங்க, அதனால் இது ஊர் பிரச்சனை, நான் போய் ஏதாவது ஒரு தீர்வு சொல்லிட்டு வரான்னு அப்படி வருவாங்க. நாங்கள் சொல்லிட்டோம், நாங்கள் ஆசைபாசியெல்லாம் விட்டுட்டு உட்காந்துங்கிறாங்க. திருப்பி அங்கே வந்துட்டு சித்தப்பா பெரியப்பாலாம் எங்களை கூப்பிட்டு உங்களோட ஐக்கியமாகிடாதீங்க, நாங்களாம் அங்கே ஒன்றா இருக்கிறோம் ஆசிவாக சித்தர்கள்லாம், நீ அங்கே வந்துட்டு சண்டையை உருவாக்கி எங்களையுமே அந்த ஒரு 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 இதுவில் கொண்டு வந்துடாதீங்க உலகியல் வாழ்க்கையில் நாங்கள் அப்படின்னு சொல்லி தான் கூட்டின்னு வராங்க. வந்தவங்க ஊருக்குள்ளே வர மாட்டாங்க. வந்துட்டால் அந்த பாசம் ஒட்டிக்கும்.
பெரியாத்தா புள்ள சின்னத்தா புள்ள ஐயோ கொள்ளு தாத்தா அப்படின்னு ஓடி இருந்து பார்த்து கீத்து மறுபடியும் ஊர் விட்டு போகாமல் அவங்க என்ன இங்கேயே வந்துடக்கூடாதுன்றதுக்காக என்னன்னா பற்றற்ற நிலை இறையில் இருக்கணுன்றதுக்காக ஊருக்கு வெளியில் இருக்கிற அரச மரமோ ஆலமரமோ இருக்குல்ல, அங்கே வந்து அவங்க உட்காருவாங்க. இந்த ஜனங்க பூரா அங்கே வந்து வந்து அவங்கக்கிட்ட கோரிக்கைகளை சொல்லுவாங்க. இந்த மாதிரி குடும்ப பிரச்சனைகள், இந்த ஒரு தெரு ரெண்டு தெரு அடிச்சுக்கிறது, தண்ணி இல்லை ஊரில் வரமாட்டுது, மழை பெய்ய மாட்டுது, விவசாய பிரச்சனைகள் அது இதுன்னு எல்லாம் சொல்லும் பொழுது அவங்க அது விட்டு விட்டு தான் மழை பெய்யும், ஒரு மூணு வருஷத்துக்கு மழை படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவங்க வானிலையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. ஊருக்கு வெளியில் இருந்துக்கிட்டு குகையில் இருந்துக்கிட்டு பாறையில் படுத்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா நட்சத்திரங்கள்லாம் மூவ்மெண்ட் என்ன, அது என்ன, இது என்ன, வானியல் ஆராய்ச்சி, மூலிகை ஆராய்ச்சி எல்லாமே பண்ணுறாங்க. அவங்க வந்தால் கேட்டாங்கன்னா இந்த மாதிரிம்மா ஒரு மூணு வருஷம் மழை மழை வராது, நீங்கள் தண்ணியை ரொம்ப சிக்கனமாக பண்ணுங்க, கிணறு வெட்டி பொழிங்க, ஏரி கட்டி எல்லாம் பண்ணுங்கன்னு வழியை சொல்லுவாங்க. அதே மாதிரி உடல்நிலை சம்மந்தமாக சொன்னாங்கன்னா அந்த சித்த மருத்துவம் இல்லை கற்றுக்கிட்டு வந்தது இவங்களுக்கு கொடுத்து இதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கங்க அப்படின்னு இந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணிட்டு மறுபடியும் இவங்ககிட்ட விடைபெற்று மறுபடியும் ஊருக்கு அங்கே போயிடுவாங்க. மறுபடியும் அது சாமியை கோரி கொண்டு போய் அங்கே அந்த பழக்கம் தான் இப்போ சாமியை கோருதல்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? கோரி அழைத்தல். கோரி என்னென்னா ரெக்வஸ்ட் பண்ணால் தான் வந்து வந்து அட்வைஸ் பண்ணிட்டு போவாங்க. ரிக்வஸ்ட்டுன்னு அர்த்தம். அவன் எந்த அளவுக்கு மரியாதையாக கூப்பிட்றானோ அங்கே வந்து பண்ணிட்டு போவாங்க. அந்த மாதிரி இது நம்ம ஆசீர்வாதத்தில் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துருது. அது
நம்ம ஆசீர்வாதத்தை ஒரு நாத்திக மதம் அப்படின்னு சொல்றாங்க.
பகுத்தறிவு மதம், வேற ஒன்றும் இல்லை.
ம் கடவுள் மறுப்பு வலியுறுத்துது. பொதுவாக வந்து சமணம் இந்து மதத்திலே கொள்கையை ஏத்துக்கிறாங்க. ஒண்ணு நடந்தா அதுக்கு அதுக்கு எதிர் எதிர்வினை அப்படின்ட்டு. ஆனா இவங்க வினையை மறுக்கிறாங்க. அதனால காலப்போக்கில் அது அழிஞ்சுதா எப்படிங்க?
நம்ம அப்படி அழிஞ்சதுன்னு நினைக்க வேணாம். எந்த ஒரு பொருளையும் வந்து உருவாக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. உருவாக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது.
ஏன்னா இந்த ஆசீர்வாதம்னு பேரே சொல்லாடலே இல்லையே. இப்ப ஆசீர்வாதம்னு பேர் புழக்கத்துல இல்லாம இருக்குல்ல, பேராவது இருக்கணும்ல ஆசீர்வாதம் அப்படின்னு ஏதோ ஒரு வகையில
அது இருக்கலாம். இப்போ ஆசிரியர்ன்றோம், ஆசான்றோம், அந்த பேர்லாம் அப்படியே தான் இருக்குது.
ஆ ஓ.
பள்ளிக்கூடத்தில் வாத்தியாருக்கே ஆசிரியர் தான் இருக்குது. அது உலகம் வந்து பல கண்டமாக இருந்த உலகம் ஒரு ஆசிய கண்டம் மட்டும் தனியாக இருந்துன்னு வச்சுங்க, ஆசிவகத்துக்கு அழிக்கிறதுக்கு ஒன்றும் முடியாது.